அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும். பதினான்கு எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். இதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடைகள் முறையே ரதி, திற்பரப்பு, ரத்தினம், இக், கம்பம், வரம், வேம்பு, வேலம். இறுதி விடை ரத்தின கம்பள வரவேற்பு என்பதே சரி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: பாட்டி பேரு கிழவி, கிழவி பேரு பாட்டி. இந்த பழமொழியின் கருத்தை பொதுவாகவே நாம் அனைவருமே கடந்து வருவதுதான். இங்கே கூறியுள்ள இரண்டு விஷயங்களும் ஒன்றுதான். ஆனால் பலர் இந்த மாதிரி கூறிதான் மக்களை ஏமாற்றுகிறார்கள். நாம் ஒரு விஷயத்தை கூறுவோம், அது சரியாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் அது சரியில்லாதது போன்றும் அவர்கள் கூறியதுதான் சரியானது என்பது போன்றும் கூறுவார்கள். உண்மையில் இருவர் கூறியதும் ஒன்றாகத்தான் இருக்கும். அவர்கள் கொஞ்சம் வேறு விதமாக கூறியிருப்பார்கள், அவ்வளவுதான். என்ன செய்வது, வாழ்க்கையில் பலவிதமான மனிதர்களுடன் பயணம் செய்ய வேண்டிதானே உள்ளது. அதையே பாட்டி பேரு கிழவி, கிழவி பேரு பாட்டி என்றனர். சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக தகவல். ஸ்ரீவில்லிபுத்தூரில் புழுங்கல் வாரி விநாயகர் கோயில் உள்ளது. இங்கு தினமும் புழுங்கல் அரிசியில்தான் பொங்கல் வைக்கிறார்கள். பக்தர்களும் புழுங்கல் அரிசியை தான் காணிக்கையாக வழங்குகிறார்கள். இன்றைய விடுகதை: பதினோரு எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். முதல் எழுத்து பாடலை குறிக்கும். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாவது எழுத்துக்கள் அரசரை குறிக்கும். எட்டயபுரத்தை சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் ஆறு, ஏழு, எட்டாவது எழுத்துக்கள் சேர்த்தால் வருவார். தர சொல்லி கேட்பது ஒன்பதாவது எழுத்தில் வரும். கடைசி இரண்டு எழுத்துக்களில் மகன் ஆங்கிலத்தில் வருவார். விடை என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.